பூலோகம் போற்றும் பூண்டி மாதா பேராலய ஆண்டு பெருவிழா தேர்பவனி மே பதினான்காம் தேதி இரவு நடைபெறுகிறது. அனைவரும் வருக, மாதாவின் அருளாசி பெறுக.
நடிகர் சூரியின் திரையுலக வளர்ச்சி குறித்து இயக்குநர் லோகேஷ் கனகராஜ் பேசியிருந்ததை சென்னை சைதாப்பேட்டையில் நடந்த மாணவர்களுடனான நிகழ்ச்சியில் அமைச்சர் மா சுப்பிரமணியன் சுட்டிக்காட்டி பேசினார். துணை நடிகராக ஆரம்பித்த சூரிக்கு இன்று பத்து இயக்குநர்களில் ஏழு பேர் அவரை மையமாக வைத்து கதை எழுதும் நிலைக்கு வந்துவிட்டதாக லோகேஷ் கூறியிருந்தார். இதனை குறிப்பிட்டு பேசிய மா சுப்பிரமணியன், திறமைக்கு வாய்ப்பு கிடைத்தால் எப்படி அது மலர்கிறது என்பதற்கு இது ஒரு முக்கிய எடுத்துக்காட்டு என்று கூறினார்.
இப்போ நடிகர் சூரி பார்த்தீங்க, ஒரு சாதாரணமாக ஒன்று எடுத்துங்க. நடிகர் சூரி ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும், இல்லை அதுக்கு முன்னாடி பரோட்டா சூர்யா திரையில் வருகிற வரை அவர் சாதாரண ஒரு துணை நடிகர். இன்னைக்கு ஒரு பெரிய இயக்குனர் லோகேஷ் என்று நினைக்கிறேன், நேற்றுக்கு ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார். என்னன்னா, அவர் கையில படத்தை இயக்க வேண்டும் அல்லது படத்தை தயாரிக்க வேண்டும் என்று கதை களத்தோடு வருகிற பத்து பேர் வராங்க அப்படின்னு சொன்னா, அந்த பத்து பேர் என்ன மாதிரியான கதை எழுதின்னு வராங்கன்னா, இல்ல சூரி நடிச்சா சக்சஸ் ஆகுங்கிற மாதிரியான கதையை ஏழு பேர் எழுதின்னு வராங்கன்றார். அப்ப தமிழ் சினிமா உலகம் ஒரு சாதாரணமான துணை நடிகர் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஏதாவது ஒரு கதாபாத்திரத்தில் ஓரமா நிற்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குமா என்று ஏங்கி தவித்த ஒரு சாதாரணமான நடிகர் இன்னைக்கு திரையுலகில் பத்து பேர் கதை எழுதின்னு வர்றாங்கன்னா அதுல ஏழு பேர் சூரியை மையமாக வைத்து கதை எழுதுகிறார்கள். இப்போ கூட பதினாறாம் தேதி மாமன் என்கின்ற ஒரு படம் வருதுன்னு நினைக்கிறேன். இது அந்த அளவுக்கு அதான் அந்த திறமைகள், அந்த திறமை ஏதோ ஒரு இயக்குனரால் வெளிக்கொணரப்பட்டது.
பூலோகம் போற்றும் பூண்டி மாதா பேராலய ஆண்டு பெருவிழா தேர்பவனி மே பதினான்காம் தேதி இரவு நடைபெறுகிறது. அனைவரும் வருக, மாதாவின் அருளாசி பெறுக.